இந்த நைட்டு இதே மாதிரி தான் என் ஃபோனை வாங்கிட்டு போயிட்டு ஃபோனை ஆட்டையை போட்டு அப்படியே ஓடி போயிட்டான்.
தேவையில்லாத வில்லங்கத்தை விலக்கி வாங்குறீங்க. யார் யா ஃப்ரெண்டு?
நீ தானே.
இல்லையா கல்யாணம்லாம்
என்ன அது ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பண்றீங்க? சிவகுமாரா?
சோப்பு சட்டை போட்ட சிவகுமார் சிவனாண்டியா அவன் ஃபோனை வந்து இந்த ஆள்கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கேன்.
ஆகா,
நான் முடிஞ்சா பாத்துக்கியா போயா.
சரியான ஆளுங்க.
ஆமா, அவர் ஃபோன் உங்ககிட்ட இருக்கும்போது உங்க ஃபோன் அவர்கிட்ட தானே இருக்கும்.
கொடுத்தப்ப வாங்கல. சரி வா.
ஆகா அப்பு யாரு யாரு திருடன்?
என்ன பண்ண ஏது பண்ண என்ன பண்ண என்ன பண்ற என்ன சட்டை சட்டை புது சட்டை.
யாரா திருடன்?
ஃபோனை ஃப்ரெண்டு ஒரு இடத்துக்கு வர சொன்னேன், வந்து கால் பண்ணலான்னு பார்த்தா ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
ம்
ஃபோன் மட்டும் கொடுத்தீங்கன்னா ஃபோன் மட்டும் பண்ணி கொடுத்துருவேன்.
ஃபோனா?
ஆ
ஃபோன் கொடுக்குறதே இப்போ வில்லங்கமாக இருக்குது தம்பி.
இல்லை அப்படி பார்த்தா அப்படியே தான் தெரியுது. கொடுத்தீங்கன்னா ஃபோன் மட்டும் தான், ரெண்டே நிமிஷம் தான் பேசி. நான் இங்கே தான் இருக்கேன், வீடு இந்த சந்துக்குள்ள இதுக்குள்ள சந்துக்குள்ள, பட் எங்கன்னு தெரில.
இந்த ஏரியாவா?
கொடுத்தீங்கன்னா பேசுகிறேன். ஆமாண்ணே ஆமாண்ணே, இது தத்தநீர் தானே?
எந்த ஏரியா? ரத்தனையில் எந்த ஏரியா?
தத்தநீரில் பின்னாடி சுடுகாடு இருக்குல்ல, சுடுகாடு கீழே பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கும்?
ஆமாம், சுடுகாடு கீழே வந்து கோயில் இருக்கு.
சுடுகாடு கீழேண்ணே.
அண்டர் கிரவுண்ட் இல்லையா?
ஆ ஆ பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்து வீடு.
டெட் பாடி தான் இருக்கும். பக்கத்து வீடா?
அதாவது சுடுகாடுக்கு பக்கத்துலண்ணே. ஏன்னா இவ்வளோ கொஸ்டின் ஒரு ஃபோனு தானே கேட்டேன், அதுக்கே இப்படி பேசுறீங்க? நம்பர் நானே போடுவானே.
ஆ போடுங்க. ரொம்ப நேரம் பேச மாட்டீங்களா?
ஏண்ணே பேலன்ஸ் இல்லையா? ஹலோ மாப்பிள்ளே வந்துட்டேன்டா. எங்கடா நீ சொன்ன ஏரியா? ஆ மாப்பிள்ளே கரெக்டா இந்த பெரிய பாலம் இருக்குடா, அந்த பாலத்துக்கு அடியில. டேய் நீ சொன்ன இடம் தான்டா, சுடுகாடு இருக்குல்ல. ஆமாண்டா, என் பக்கத்துல டெட் பண்ணி மால்.
ஃபோனுங்க
ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ
உங்க ஃபோனா?
இருங்க, நீங்கள் யாருங்க?
நீங்கள் ஏன் ஃபோனு பேசிக்கிறக்காப்புல?
உங்க ஃபோனா?
என்ன உங்கள் ஃபோன் பேசிங்க என்ன?
என் ஃப்ரெண்டு அவரு, என் ஃப்ரெண்டு, எங்கள் அண்ணன் எல்லாமே அவர் தான்.
நேற்று நைட்டு இதே மாதிரி தான் என் ஃபோனை வாங்கிட்டு போயிட்டு ஃபோனை ஆட்டையை போட்டு அப்படியே ஓடி போயிட்டான். என் ஃபோனை
ப்ரோ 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 அது அவர் ஃபோன்.
ப்ரோ ப்ரோ அது ஏன் ஃபோன் ப்ரோ? இப்போ தேவையில்லாத வில்லங்கத்தை விலக்கி வாங்குறீங்க. ஒரு நிமிஷம் இல்லை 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 சரியா விடுங்க சரியா?
வில்லங்கத்தை விலைக்கு வாங்குறோம், நீ இவ்வளோ கோபுறீனே, நான் பேசிக்கிறேனே. இருனே, ஒன்று முன்னா பழகிட்டு இருக்கோம்.
இப்போ ஒன்றுமே ஒன்றுமே இல்லை ப்ரோ.
என் ஃபோனுங்க
ப்ரோ என்ன உங்க ஃபோனு?
உங்களுக்குள்ள பஞ்சாயத்து ஆயிரம் பஞ்சாயத்து
என் ஃபோன் எங்கடா?
யார் நீங்கள்?
நாங்கள் ரோட்டில் வச்சு பேசிக்கிங்க ப்ரோ, சரிங்களா?
ஓ நேற்று அந்த
ஏங்க நாங்கள் ரோட்டில் தாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் யாருங்க ஃபஸ்ட்டு?
எங்கேனாலும் பேசிங்க. தயவு ஏன் ஃபோனை பிடிங்க மொதல் விடுங்க. அது வேற ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணா அவர் வரட்டும்.
அதெல்லாம் நீ
அவர் வராருல உங்கள் ஃப்ரெண்டு.
என் ஃபோனுங்க,
என் ஃப்ரெண்டு நீ தானே ப்ரோ?
ஏய் இப்போ ஃபோன் பண்ண ஒரு வராரா இல்லையா?
என் ஃபோன் எங்க,
இந்த இவர்கிட்ட தான் கொடுத்து
ஏய் நீ என்ன?
என் ஃபோன் எங்கேயா?
வச்சிருக்கேன்.
ஆகா, சரியான ஆளுங்க, சரியான ஆளுங்க.
உங்கள்கிட்ட கொடுத்து இருங்க இருங்க இருங்க.
இரு இரு இருங்க நே
யாருங்க உங்க ஃப்ரெண்டு? இல்லையா? யார் யா ஃப்ரெண்டு?
நீ தானே
இல்லையா கல்யாணம்லாம் பேசக்கூடாது என்கிட்ட.
என்ன அது? ஏய் நீ என்னையா
ப்ரோ? இவர் எனக்கு அண்ணன் ப்ரோ. நான் சொல்றேன் கேளுங்க, இவர் எனக்கு
என்
அண்ணனா?
அண்ணன்
ஃபோனுங்க,
ஏன் பேர் என் பேர் என்ன பேரியா?
தம்பி.
என் பேர் என்ன பேர்?
உங்க பேர் சோப்பு போட்ட போட
ஆ
என் ஃபோனுங்க,
உங்க பேர் சோப்பு சட்டை போட்ட சிவகுமார்.
உங்க போனுங்க
என் ஃபோனுங்க.
தலைவா, நில்லுங்க தலைவா. இப்போ என்கிட்ட ஒரு ஒரே ஒரு ஃபோனு பண்ணி தரேன்னு சொன்னார்.
நீ நான் நின்றுட்டு தான் தலைவா இருக்கேன் தலைவா.
அஞ்சு நிமிஷத்தில் வந்துருவேன்டாரு அவங்க ஃப்ரெண்டு.
சரி தலைவா, சரிங்க தலைவா.
சரியா? அதுக்கான வெயிட். ஏ இங்கே பாரு, இங்கே தேவையில்லாம கச புசம் பண்ணுறீங்க, தேவையில்லாத வேலை
அண்ணே அண்ணே அவட்ட அவட்ட
ஏங்க
பார்த்துக்கிறீங்க.
தாங்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
அவர் கசமுசா பண்ணணும், நீ என்கிட்ட போய் கசமுசா
ஏய்
ஆமா
பண்ணுங்க.
அதெல்லாம் தேவை கிடையாது.
ஆகா, சரியான ஆளியா. ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பண்றீங்க சரியா? சம்பந்தமே இல்லாம திருட்டு பண்றீங்க நீங்க ரெண்டு பேரும்.
நம்ம ரெண்டு பேர், நாங்கள் ரெண்டு பேரும் என்னங்க பண்ணுறோம்?
அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் தாங்க திருடுறீங்க. என் பேரை சொல்ல சொல்லுங்க.
ப்ரோ ப்ரோ சிவகுமார், சோப்பு சட்டை போட்ட சிவகுமார்.
உங்க பேர் என்ன பேர்? சிவகுமாரா? ஆகா, சிவனாண்டியா?
சிவனாண்டியாப்பா? இல்லை
ஆதார் கார்டில் நான் காட்டுறேன் என் பேரை, சரியா? ஒரு கார்டை சொல்லுங்க
சரி காட்டுங்க. ஆ காட்டு
ஏங்க உங்க
சரியா?
காட்டுங்க.
உங்க எந்த ஊரு?
ஆதார் கார்டு ஆதார் கார்டு காமிங்க, ஆதார் கார்டு காமிங்க, ஆதார் கார்டு காமிங்க.
நான் எந்த ஊரு? எந்த ஊர்யா? நீ எந்த ஊர்யா?
ஏங்க இது எந்த ஊர்?
நான் எந்த ஊரு? அதான் சொல்லு, நீ அதை சொல்லு.
நீ எந்த ஊர்? வெளியூரா நீங்க?
ஆமா,
ஏங்க
மதுரை சுற்றி வெளியூர்.
ஆ மதுரை சுத்தி வெளியூரா?
நான்
உன் ஃபோனை வந்து இந்த ஆள்கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கேன். நான் முடிஞ்சா பார்த்துக்கியா போயா. பாஸ் மேலே மேலே டென்ஷன் டென்ஷன் ஆயிருவேன்.
வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க, வாங்க. சரியா?
ஒழுங்கா என் ஃபோனை அவன்கிட்ட கொடுங்க, உங்கள் ஃபோனை வாங்கிட்டு வாங்க, கிளம்புங்க.
யாரு?
நான் சொல்கிற ஒரு நிமிஷம் கேளுங்க.
ஆகா, ம் சொல்லுங்க.
என் ஃபோன் அங்கே யார்கிட்ட கொடுத்தேன்? என் ஃபோனை என் ஃபோனை யார்கிட்ட நீ கொடுத்த?
ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? உங்கள் ஃபோனை வந்து இவர்கிட்ட கொடுத்துருக்கேன் ப்ரோ.
என் ஃபோன் அங்கே
ஹலோ,
என் ஃபோன் இந்த இருக்கு ப்ரோ. Thanks bro.
என் ஃபோனு
ஆகா, சரியான ஆளுங்க.
ஆமாம், அவர் ஃபோன் உங்ககிட்ட இருக்கும்போது உங்கள் ஃபோன் அவர்கிட்ட தானே இருக்கும்.
கொடுத்தப்ப வாங்கலை. உங்கள் ஃபோனை அவங்கள்ட்ட கொடுத்தேன்ல,
ஏன் போன எங்கங்க ஏன்ட்ட கொடுத்தீங்க?
அது யார் ஃபோனு?
இது அவன் போனுங்க. அவன் போன் சார்ஜ், அவன் சார்ஜ் இல்லைன்றக்காண்டி தாங்க எனக்கு.
அவர் ஃபோனை அவங்கள்ட்ட கொடுத்தேன்ல.
தலைவா உனக்கு ஃபோனு வேணும்னா இந்த ஆளை பிடி, உனக்கு கிடைக்கும். நானே ஃபோனை கொடுத்துண்ணே, பார்த்துலாம்னே.
ப்ரோ, நாங்கள் டபுள் மைண்டுக்காரங்க. இங்க பாரு, உன்ன மாதிரி ஆக்சிடென்ட் பண்றதுக்குலாம் எங்களுக்கு வேலை இல்லை சரியா?
தலைவா ஓ ஃபோனு இந்த ஆள் தான் இருக்கு, வாங்க தலைவா.
நூறு வேலை இருக்கு எங்களுக்கு சரியா? இந்த ஆள்கிட்ட இருக்கு, இந்த ஆள்கிட்ட இருக்கு.
இவன் செல்லு போனால் போயிட்டு போகுதுனே, இவன் செல்லு போனால் போயிட்டு போகுதுனே, ஆயிரம் செல்லு இருக்குனே நமக்கு கொடுத்து விட்டு வானே, ஏனே குஸ்கா கொடுத்துட்டு இருக்கா.
ஓ போனை காணாம போச்சுன்னு சொல்லி ஆக்யா
என்னடா ஒரு சைஸா தட்டியா பிடிக்கிற?
அக்கா அச்சா பலே வெள்ளை தேவா.
அக்கா அச்சச்சா. ஆ,
சரி,
பாஞ்சாலங்குறிச்சியில் வெள்ளையனா?
உங்கள் ஃபோனை யார்கிட்ட கொடுத்தீங்க?
இவன் என்கிட்ட கொடுத்தேன் ப்ரோ.
ஆமாம் வாங்கிக்கங்க அவர்கிட்ட.
நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்களேன், நில்லுங்களேன் தயவு செய்து.
ஏ ஏங்க ஏங்க ஏன்
ஒரு ஃபோன் பண்ண இல்லடா.
உங்கள் ஃபோன் இவர்கிட்ட கொடுத்தேன் ப்ரோ, உங்களுக்கு தான் bro.
யாருடா ஃபோன் பண்ண?
No, God, please, no!
ஏங்க ஏன் செல்லு வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களை வர சொன்னேனா?
நேத் உங்கள் ஃபோன் வேணாம்.
எனக்கு ஏன் ஃபோன் முக்கியம்டா? உங்ககிட்ட எங்கடா இருக்கு?
சரி வா.
அக்கா அக்கா, ஒரே அப்பு.
கொடுத்துட்றேன் கொடுத்துருனே ஃபோனை.
என்னத்தை கொடுத்துரு?
ஃபோனனே என்னத்தெல்லாம் இல்லை
ஆ, காது வெடிக்கும் போய்,
ஃபோனு
காது வெடிக்க உன்கிட்ட காது வெடிச்சாதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் சரியா?
அது தீபாவளி எப்போ அவரே வெடிப்பார்.
ஆ, காது வெடிக்காதுல்ல?
காது வெடிக்கும்.
ஆ, வெடிக்குமா? எப்போ வெடிக்கும்?
காதில் லட்சுமி மணி சொல்லிங்க, காது வெடிக்கும்.
அவர் டான்ஸ் ஆறியா சரியா?
கொடுத்து உன்னே ஆயிரம் ரூபா தானே போனால் போயிட்டு போகுதுனே.
இந்த ஃபோன் இந்த ஃபோன் என்ன ஒரு ஏழாயிரம் ஏழாயிரம் எட்டாயிரம் வருமா? அவங்க ஆயிரம் ரூபாய்க்கு தரேன் வைங்க.
ஆ
போ. இப்போ என்னால் ஏதோ முடிஞ்சது உங்களுக்கு அவ்வளோதான் பண்ண முடியும். ஆயிரம் ரூபா சும்மா ஒரு கையில் கொடுத்து நீ போயிட்டு எடுத்துகிட்டு போயிருங்க. சரி டக்குன்னு போய் காசு வாங்கிட்டு வாங்க போ.
இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும்
இங்கே தான் வாங்குறீங்க.
அண்ணே நான் கூட உட்காந்துருக்கேனே ப்ரோ. நான் நான் கூட வந்திருந்தா உங்க கூட சப்போர்ட் உட்காடுறேன் ப்ரோ.
உட்காரு உட்காரு உட்காரு. ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆயிரம்.
போயிட்டாங்கண்ணே.
டேய், நீ உன் போனா இவன்ட்ட கொடுத்த, ஆ இவன்ட்ட கொடுத்தேன்.
ஆமாம், உங்கள் ஃபோனை யார்கிட்ட கொடுத்தீங்க? அப்புறம்
ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன பண்றீங்கன்னு தெரியலையே.
ம் நாங்கள் இது வரைக்கும் எதுவும் பண்ணல, இனிமேல் ஏதாவது
தலைவா மிஸ்டர்
ஆ,
பண்ணோம்னா சொல்கிறோம்.
சிவகுமார் போயிட்டாங்க.
சிவகுமார் உள்ள அஜித்குமார் நான்.
அஜித் குமார், சரி அஜித் குமார் போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம். எந்த ஊர் அஜித்குமார் தெரியுமா?
எந்த ஊரு?
மதுரை அஜித்குமார்.
ப்ரோ உனக்கு ஃபோன் வேணுமா வேணாமா?
எங்களுக்கு துணிவு அஜித் குமார் தான் தெரியும், மதுரை அஜித் குமாரை தெரியாது.
நீங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய பைத்தியக்காரன் ஆக்குறீங்களா? இல்லை நீங்க ரெண்டு பேருமே பைத்தியமா?
நேற்று இவர் வந்தா அவ்வளோ பைத்தியக்கார ஆஸ்பத்திரி இருந்து, இன்னைக்கு காலைல நான் வந்தேன்.
ஆமா.
முந்தா நேற்று உங்களை பார்த்தோம், நீங்கள் வெளில வந்ததை.
ஆ முந்தானேத்து இந்த ரத்னா ஆஸ்பத்திரியில இருந்தா?
ஆமாம், பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலேருந்து வந்ததை. அங்கே இல்லை,
நே
ஆ
கீழ் பக்கத்துலேருந்து வந்தீங்களா?
நே
கீழ்பாக்கத்துல இருந்தா?
ஆமாம்,
அது சென்னையில இருக்கு.
அஜித் குமார்னே.
சென்னைக்கு போக வேலையே இல்லையே எனக்கு.
ப்ரோ நான் சொல்கிறத கேளுங்க ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ.
அதாவது என்ன மேட்ரு அப்படின்னா, இவர் நானும் சேர்ந்து போய் தான் திருடுவோம்.
ஆ சரி.
இப்போ நான் நேற்று உங்கள் ஃபோனை திருடல, இவர்கிட்ட தான் உங்கள் அம்மாட்ட தான் கொடுத்து வச்சேன்.
ஆ
இப்போ என்ன நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டோம்ல, பயந்து போய் அப்படியே உழப்புறாப்புல. என்ன பண்ண ஏது பண்ண
யாரு யார் திருடன்?
இருங்க இருங்க,
யாரா திருடன்?
என்ன பண்ண என்ன பண்ற? சட்டை சட்டை புது சட்டை நேற்று நீ தானே தானே போய் வாங்கணும்.
சட்டை புது சட்டையா? இது பார்த்த சட்டை. டேய் யாருக்கு யாரா திருடன்?
கேளுங்க, என்னன்னு கேளுங்க.
ஆ நீ என்ன பையக்குள்ள கையை விடுற?
நீ தானே
ரெண்டு பேர் ரெண்டு பேர் உருளா குத்து, ரெண்டு பேர் துவச்சு எரிஞ்சிருவேன்.
ஒரே குத்து ரெண்டு பத்தியுமா?
ஆமா
டேய் ஏனே நீ போட்டு நச்சரிச்சிட்டு இருக்க?
டேய் இவ ஒரு சாம்பார், நீ ஒரு சட்னி, சரியா மோர்.
இவன் ஃபோனை கொடுத்துட்டா நம்ம சார் கிளம்பி போயிடலாம். ஆயிரத்தி ஆ நீ ஒரு மோர். அம்மா
போன போனை கொடுங்கடா, போனை கொடுங்கடா,
இருங்க இருங்க இருங்க.
தலைவா தலைவா போனை கொடுங்க போனை.
போனை கொடுங்கடா, போனை கொடுங்கடா, போனை கொடுக்குறியா?
இவன் ஃபோன் நீ
ரெண்டு போனையும் குடுறா. நீ நான் யாரா திருடுன்னு பார்த்துக்கிறோம்டா.
எங்களை எங்களை வந்து
நீ
யார் அப்ப ராபரி தான்டா பண்றேன் சரியா?
ராபரி பண்ற மாதிரி இருக்கு. நீங்க.
நீங்க திருடுறீங்கன்னா நான் உங்க உங்களோட ஐயோக்கேண்டா. கேமரா எந்த கேமரா இருந்தாலும் பார்த்துக்கிறோம்டா. ஏன் போனை கொடு போத. கழட்டுறா கழட்டுறா கழட்டுறா. டேய்.
எங்கடா இருக்கு கேமரா?